அறிவியல் மனப்பான்மையை ஊக்குவிக்கும் பொருட்டு மாணவர்களிடத்தில் அறிவியல் சம்பந்தப்பட்ட தலைப்புகளில் பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி, அவருடைய அறிவியல் படைப்புகளை மாவட்ட அளவில் ஒரு போட்டியினை நடத்தி அந்த போட்டியில வெற்றி பெறுகின்ற நபர்களை மாநில அளவிலான போட்டிக்கு அனுப்பி வைக்கின்ற ஒரு நிகழ்வு இன்றைய தினம் வேலூர் மாவட்டத்தில் அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி காட்பாடி பள்ளி வளாகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த இளைஞர் எழுச்சி தின விழாவினை முன்னிட்டு நடைபெறுகின்ற அறிவியல் கண்காட்சி, பேச்சு போட்டி, கட்டுரை போட்டியினை தொடங்கி வைத்து ஆலோசனைகளை வழங்கி பார்வையிட்டு மாணவர்களை பாராட்ட வருகை புரிந்திருக்கும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அம்மா அவர்களை உங்கள் கரவொலியோடு வருக வருக என அன்போடு வரவேற்கின்றேன். மேலும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற மாவட்ட கல்வி அலுவலர்கள், உயர்நிலை, மேல்நிலை, நடுநிலை, தொடக்கநிலை தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர் பெருமக்கள், அன்பிற்கினிய மாணவ செல்வங்கள், அவருடைய பெற்றோர்கள், ஊடக நண்பர்கள் அனைவரையும் நிகழ்ச்சிக்கு வருக வருக என வரவேற்று அமர்கின்றேன். நன்றி, வணக்கம்.
மதிப்புக்குரிய.